அத்தியாயம் ஐநூற்று இருபத்து மூன்று எதிர்த்தாக்குதல் பாகம் ஒன்று. செங்யூவின் வெடிக்கும் ஆன்மீக உயர்நிலை அலோசரின் உடலில் மேற்பரப்பு காயங்களை மட்டும் ஏற்படுத்தவில்லை, அவருடைய ஆன்மீக சக்தியின் மரண வீச்சு அலோசரின் உடலுக்குள் புகுந்து குறைந்தது பத்து நாட்கள் முதல் பாதி மாதம் வரை மீட்க முடியாத அளவு பாதிப்பை ஏற்படுத்தியது. பின்வாங்கி முதன்மை முகாமுக்கு செல்லும் வழியில் அலோசர் திடீரென ஒரு பிரம்மாண்டமான புனித ஒளியை உணர்ந்தான். மேலும் அது தெளிவாக அவனை நோக்கி வந்து கொண்டிருந்தது. அது என்ன ஒளி? அது நேரடியாக எக்ஸார்சிஸ்ட் நகரத்திலிருந்து வந்தது. அலோசர் முற்றிலும் அதிர்ச்சியடைந்து தாமதிக்காமல் அவனது உடலில் இருந்து ஒரு பயங்கரமான நெருப்பு வெடித்தது. அவனைச் சுற்றி சுழன்று ஆன்மீக சக்தியின் கடுமையான அலைகளை வெளியிட்டது. அவனது வலது கையில் ஒரு பற்கள் வடிவிலான நீண்ட கத்தி தோன்றியது, திடீரென வரும் எதிரியை வெட்டுவதற்காக. அலோசர் முதலில் இரண்டு கத்திகளை பயன்படுத்தினான், ஆனால் அவனது மற்றொரு கத்தி செங் யூவால் அழிக்கப்பட்டது. பேய் கடவுள்களுக்கு கூட எப்போதும் வலிமையான ஆயுதங்கள் இருக்க வேண்டிய அவசியமில்லை. அவனுக்கு அவற்றை அடிக்கடி மாற்ற வேண்டியிருந்தது. அந்த கத்திகள் குறைந்த புராண அடுக்கு ஆயுதங்களாக இருந்தன. செங்யூவின் காவிய அடுக்கு கத்திகளுடன் ஒப்பிடுகையில் பெரிய வித்தியாசம் இருந்தது. பிரம்மாண்டமான ஆரஞ்சு கேடயம் அலோசரை தாக்கவிருந்த தருணத்தில் அது திடீரென நின்றது. உடனே அலோசர் அதிர்ச்சியுடன் கண்டான், அவனது எதிரியின் கேடயத்தில் இருந்து மிகவும் கூர்மையான ஒரு ஆன்மீக சக்தி வெளிப்பட்டது. அந்த வலிமையான மன ஆற்றல் அவனது உடலை இலக்காக கொள்ளாமல் அவனது மனதை தாக்கியது. அலோசருக்கு தலைச்சுற்றல் ஏற்பட்டது. அந்த கூர்மையான மன ஆற்றல் அவனது மனதை முழுவதுமாக குழப்பமடையச் செய்தது. இப்படிப்பட்ட சூழலில் அவனது பற்கள் வடிவிலான எரியும் கத்தியின் வெட்டு உடனடியாக பலவீனமடைந்தது. பாங்! ஆரஞ்சு ஒளி மோதியது. இந்த கடுமையான மோதலில் அந்த விண்கல் போன்ற பொன்னிற உருவம் தெரிந்தது. ஒரு கடுமையான மோதலில் அவன் அலோசருக்கு எதிராக பின்வாங்கவில்லை. இருவரும் ஒருவரை ஒருவர் தள்ளினர். ஆனால் அலோசரின் நிலை தெளிவாக மோசமாக இருந்தது. ஆரஞ்சு கேடயம் அவனது ஆயுதத்துடன் மோதியபோது எதிரியிடம் பெரும் வலிமை இருந்தாலும் அவனது பயிற்சி தவிர்க்க முடியாத அளவுக்கு வலிமையானதாக இல்லை. ஆனால் கேடயத்தில் இருந்து வெளிப்பட்ட அற்புதமான தூய்மையான ஒளி உறுப்பு ஆன்மீக உயர்நிலை அந்த சமநிலையை உடைத்தது. அலோசர் ஏற்கனவே காயமடைந்திருந்தான். ஆனால் இப்படியொரு தாக்குதலை திடீரென பெற்றதால் அவனது காயம் மேலும் மோசமடைந்தது. அவனுக்கு கீழே தீப்பிழம்புகள் வெளிப்பட்டு வானம் முழுவதும் பரவின. ஆனால் அவனுக்கு ஆறுதலாக முழு கவசம் அணிந்த ஒரு நைட் அற்புதமான நட்சத்திர ஒளி ஒற்றை கொம்பு மீது அமர்ந்திருப்பதை அவன் தெளிவாக பார்த்தான். அவனுக்கு பின்னால் ஒரு கருப்பு நிழல் தோன்றியது. அது கையேருடன் இணைந்து தாக்கிய அந்த பேய் வலிமை மிக்கவன். முந்தைய மோதலுக்கு பிறகு அவன் மீண்டும் எதிரியை நோக்கி ஒரு திருட்டுத்தனமான தாக்குதலை நிகழ்த்தினான்.
முழு கவசம் அணிந்த அந்த நைட் இதை எதிர்பார்த்திருந்தான். திடீரென தனது நிலையை பின்னோக்கி மாற்றி அவனது கண்கள் வானத்தை உற்று பார்த்தன. டிங்! ஒரு கீச்சொலி எழுந்தது. ஆரஞ்சு நைட்டின் உடல் முழுவதும் ஒரு பெரிய ஒளியை வெளியிட்டு அவனையும் அவனது நட்சத்திர ஒளி ஒற்றை கொம்பையும் பின்னோக்கி தள்ளியது. அவனது கேடயமும் ஆரஞ்சு மினுமினுப்புடன் ஒரு வெடிப்பை வெளியிட்டது. இந்த தாக்குதலை தாங்குவது அவனுக்கு எளிதாக இல்லை என்பதை தெளிவாக காட்டியது. ஆனால் இந்த நேரத்தில் அலோசர் தனது வாயை அகலமாக திறந்து அங்கிருந்து கூர்மையான கருப்பு நிற டோட்டாக்களை வெளியிட்டான். வாய்ப்புகளை பயன்படுத்துவதில் ஒரு அசாசினை விட வல்லவர் யாரும் இல்லை. இந்த இடம் வேறு எங்குமில்லை, அசாசின்களின் தலைமையகமாக இருந்தது. அசாசின் கோவிலின் தலைவராக செங் யூ இதை எப்படி புரிந்து கொள்ளாமல் இருக்க முடியும்? பொன்னிற அடித்தள கவசம் அணிந்த வலிமையான நைட் இரண்டு பேய் கடவுள்களின் கவனத்தை ஈர்த்தபோது செங்யூ ஏற்கனவே தன்னை முற்றிலும் மறைத்திருந்தான். ஒரு அசாசினுக்கும் நைட்டுக்கும் இடையிலான ஒருங்கிணைப்பு கோவில் கூட்டணியில் நீண்ட கால பாரம்பரியமாக இருந்தது. எனவே அலோசர் அந்த பொன்னிற அடித்தள நைட்டுடன் மோதிய தருணத்தில் செங்யூவுக்கு எப்படி முடிவடையும் என்று தெரியவில்லை. ஆனால் இந்த நைட் நிச்சயமாக ஒரு ஆச்சரிய தாக்குதலுக்கு வாய்ப்பை உருவாக்குவான் என்று அவனுக்கு உள்ளுணர்வு இருந்தது. அது உண்மையிலேயே நடந்தது. பொன்னிற அடித்தள நைட் அலோசரின் மனதை நோக்கி வெளியிட்ட வலிமையான வாள் உணர்வு அவனது காயத்தை மேலும் மோசமாக்கியது. மேலும் அவனது கூட்டாளி நைட்டை தாக்குவதற்கு மறைந்து தாக்குவதை பார்த்து அவன் தளர்ந்தான். இவை அனைத்தும் அவனை இந்த தருணத்தில் மிகவும் பலவீனமாக்கியது. செங்யூவின் தாக்குதல் பேய் அசாசினை விட சற்று மெதுவாக இருந்தது. ஆனால் இந்த வேக வித்தியாசம் ஒரு கொலையை உருவாக்கியது. பாங்! எரியும் சிங்க பேய் அலோசர் ஒரு பயங்கரமான கத்தலை வெளியிட்டான். ஒரு பேய் கடவுளின் உடல் நிச்சயமாக கடினமானது. செங்யூவின் முழு வலிமையான வெடிப்பு கூட அவனது உடலை பிளக்கவில்லை. ஆனால் அவனது மார்பில் ஒரு மூன்றில் ஒரு மீட்டர் நீளமுள்ள துளை தோன்றியது. இந்த காயம் மரணத்தை உறுதி செய்யும் வகையில் இருந்தது. ஆனால் செங்யோ அவனை விடுவிக்க நினைக்கவில்லை. அதே நேரத்தில் அவனது மற்றொரு கத்தி அலோசரின் தலைக்கு பின்புறம் வேகமாக குத்தியது. ஒரு பேய் கடவுளின் உயிர்சக்தி ஆச்சரியமூட்டும் வகையில் இருந்தது, குறிப்பாக அவனது பேய் கடவுள் தூணுக்கு அருகில். எனவே அவனை முழுமையாக கொல்ல வேண்டும், அவன் மீண்டும் எழுந்திருக்க முடியாது என்பதை உறுதி செய்ய. அலோசரின் மரணம் மிகவும் சோகமாக இருந்தது. அவர்களின் ஆச்சரிய தாக்குதல் ஒரு பதிலடி கொலையில் முடியும் என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அவனது பேய் கடவுள் தூணின் வலிமையை பயன்படுத்துவதற்கு முன்பே அவனுக்கு மரண காயங்கள் ஏற்பட்டன. அவனது தலையின் பின்புறத்தை வெடிக்கும் தாக்குதல் அடைந்தபோது அவனது கடைசி உயிர் நம்பிக்கையும் மறைந்தது. செங் you long ஹவோசெனின் குழுவை விட மிகவும் அனுபவமிக்கவர், அந்த சூழலில் மிகவும் உள்ளுணர்வாக செயல்பட்டார். அலோசரின் மரணத்திற்கு பிறகு அவனது பேய் கடவுள் மகுடம் தப்பிப்பதற்கு எந்த நேரமும் விடாமல் செங்யூவின் ஆன்மீக சக்தியால் அலோசரின் உடல் கட்டப்பட்டது.
அவனது சக்தியின் அடக்குமுறையால் பேய் கடவுள் மகுடம் தப்ப முடியவில்லை. மற்றொரு எரியும் சிங்க பேய் கடவுள் அவர்களின் வரிசையில் மீண்டும் தோன்றுவது கடினம். பேய் கடவுள் தூண் அதன் ஆற்றலை மீட்டெடுத்து மற்றொரு பேய் கடவுளின் விதையை முளைக்க குறைந்தது ஒரு வருடம் ஆகும் புதிய வாரிசை தேர்ந்தெடுக்க. ஆனால் பேய் கடவுள் மகுடம் திரும்பினால் அது உடனடியாக ஒரு வாரிசை தேடி அலோசரின் சக்தியின் ஒரு பகுதியை அவனுக்கு பரிமாற்றம் செய்ய முடியும். இதை பற்றி பேசுகையில் அவர்கள் ஆண்ட்ரோமாலியஸை கொன்றபோது அவனது பேய் கடவுள் மகுடத்தை ஹவோயு உண்டுவிட்டது. எனவே லாங் ஹவோசென் அதற்கு என்ன ஆனது என்று தெரியவில்லை. செங்யூவின் மரண தாக்குதல்கள் தொடங்கப்பட்டபோது அந்த கவர்ச்சிகரமான ஆரஞ்சு கேடயம் மீண்டும் அந்த அசாசின் பேய் கடவுளை தடுத்து எரியும் சிங்க பேய் கடவுளை காப்பாற்றுவதை தடுத்தது. எப்படி தோன்றினாலும் இவை அனைத்தும் ஒரு பொழுதில் நடந்தன. கையேர் மீது இரண்டு பேய் கடவுள்களின் ஆச்சரிய தாக்குதலில் இருந்து அலோசரின் மரணம் வரை வெறும் சில கண் சிமிட்டல்களே கடந்தன. இது அவர்களின் முதல் ஒத்துழைப்பு, ஆனால் அவர்களுக்கு ஒரு உருவமற்ற பரஸ்பர புரிந்துணர்வு இருந்தது. சரியான நம்பிக்கையும் ஒருங்கிணைப்பும் இப்படிப்பட்ட நல்ல முடிவுகளை உருவாக்கியது. பொன்னிற அடித்தள நைட் தனது நட்சத்திர ஒளி ஒற்றை கொம்பு மீது அமர்ந்து வானத்தில் தொடர்ந்து பின்வாங்கினான். ஒவ்வொரு முறை பின்னோக்கி தள்ளப்படும்போது ஆரஞ்சு ஒளி பிரகாசமடைந்தது. கேடயம் தெய்வீக தடையின் மூலம் வரும் தாக்குதல்களை தடுத்தது. காவல் நைட்டின் தொழிலை அவன் முழுமையாக கற்றிருந்தான். எதிரியின் ஒவ்வொரு தாக்குதலும் அவனது ஆன்மீக சக்தியை பெருமளவு குறைத்தாலும் அவனுக்கு தேவையான நேரம் வரை தாக்குதலை தாங்க முடிந்தது. எதிரி மிகவும் அழிவு தரும் தாக்குதலுக்கு தயாராக நேரம் இல்லை. அலோசர் செங்யூவால் கொல்லப்படுவதை உதவியற்று பார்க்க மட்டுமே முடிந்தது. பேய் முகாம்களில் தொலைவில் எரியும் சிங்க பேய் கடவுளின் தூண் மற்றும் மற்ற ஏழு தூண்களும் பிரகாசமாக ஒளிர்ந்தன. ஆனால் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாஸ் பக்கத்தில் வானம் திடீரென மாறுபட்டு ஒரு பெரிய கொலை உணர்வு ஒரு பெரிய வலையாக விரிந்து பேய் கடவுள்களை நோக்கி சென்றது. பொன்னிற அடித்தள நைட்டை தாக்கிய கருப்பு நிழல் பின்னோக்கி தாவி வானத்தில் மறைந்து முற்றிலும் மறைந்தது. இந்த பக்கத்து போர்க்களம் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாசுக்கு அருகில் இருந்ததால் அசாசின் கோவிலில் இருந்து வந்த உதவி படைகள் பேய் கடவுள்களை விட வேகமாக வந்தன. இப்போது செல்லாவிட்டால் அவனுக்கு அலோசரின் அதே கதி ஏற்படலாம். ஒரு ஒன்பதாம் நிலை வலிமைமிக்கவர் நீண்ட நேரம் போரில் தாக்குப்பிடிக்க முடியும் என்று நினைக்க வேண்டாம். ஒருவரின் வலிமை அதிகமாக இருந்தால் மோதல்களில் உள்ள ஆபத்தும் அதிகமாகும். பேய் கரடி பேய் கடவுள் வாலிஃபோர் போன்ற அபத்தமான பாதுகாப்பு வலிமை உள்ளவர்களைத் தவிர ஒன்பதாம் நிலை வலிமைமிக்கவர்களின் உயிர் அல்லது மரணம் அவர்களுக்கிடையேயான சண்டைகளில் ஒரு பொழுதில் தீர்மானிக்கப்படுகிறது.
தனது கேடயத்தை மீட்டு அந்த பொன்னிற அடித்தள நைட் ஒரு மெல்லிய முனகலை வெளியிட்டு உமிழ்நீரை துப்பினான். அந்த அசாசின் பேய் கடவுளின் தொடர்ச்சியான தாக்குதலை எதிர்ப்பது எளிதாக இல்லை. அவனுக்கு நட்சத்திர ஒளி ஒற்றை கொம்பும் காவிய பொன்னிற அடித்தள கவசமும் ஆன்மீக சக்தியை வழங்காவிட்டால், ஆன்மீக உயர்நிலையில் அவனது பாதுகாப்பு இருந்தாலும் மூன்று தாக்குதல்களுக்கு மேல் அவனால் தாங்க முடியாது. ஒருவருக்கு ஒருவர் சூழலில் இந்த பொன்னிற அடித்தள நைட் மரணம் வரை சண்டையிட முடிவு செய்தால் நிச்சயமாக தோல்வியடைந்திருப்பான். அவனும் செங்யூவும் இன்னும் பின்வாங்கவில்லை. தொலைவில் ஒளிரும் பேய் கடவுள் தூண்களை மட்டும் பார்த்தனர். அவர்களைச் சுற்றிய வானத்தில் மாறுபாடு வலுவடைந்தது, ஆனால் ஒரு உருவமும் தோன்றவில்லை. எரியும் சிங்க அலோசரின் உடலை செங்யூ மீட்டார். ஒரு பேய் கடவுளின் மகுடம் உண்மையான பொக்கிஷம். இது ஒரு மேஜிக் கேனனுக்கு குறைந்தது மூன்று ஆண்டுகளுக்கு ஆற்றலை வழங்கலாம் அல்லது ஒரு காவிய அடுக்கு உபகரணத்தை உருவாக்க பயன்படுத்தலாம். வூ வூ பின்வாங்குவதற்கான கொம்பு ஒலித்தது. தாக்குதலில் இருந்த பெரிய பேய் படைகள் உடனடியாக பின்வாங்கின. தொலைவில் ஒளிர்ந்த ஏழு பேய் கடவுள் தூண்களும் இருட்டாகத் தொடங்கின. ஹா ஹா. செங்யூ உரத்த சிரிப்பை வெளியிட்டார். நல்ல உணர்வு. இந்த முதியவர் இறுதியாக தனது குவிந்த வெறுப்பை வெளியிட்டார். செங்யூ கெட்ட மனநிலை கொண்டவர். இந்த நேரம் வரை தன்னை அடக்கிக் கொள்ள வேண்டியிருந்தது, ஏனெனில் இரு தரப்பும் ஒன்பதாம் நிலை வலிமைமிக்கவர்கள் போரில் இணைவதை விரும்பவில்லை, ஏனெனில் அது மிகப்பெரிய அளவில் உயிரிழப்புகளை ஏற்படுத்தும். எனவே ஒன்பதாம் நிலை வலிமைமிக்கவர்கள் ஒருவருக்கு ஒருவர் எதிராக நின்றனர், ஆனால் இன்னும் போரில் இணையவில்லை. எனவே அவர் பதற்றமாக இருந்தாலும் முதலில் நகர முடியவில்லை, மேலும் நகரத்தின் பாதுகாப்பை செங்லிங்சினுக்கு ஒப்படைத்திருந்தார். இப்போது வரை இந்த மூத்த வீர அசாசின் தனது வலிமையை வெளிப்படுத்த முடியாமல் உண்மையில் ஒரு மோசமான உணர்வை அனுபவித்தார்.